வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க திருக்கோஷ்டியூரில் நடக்கக்கூடிய மாசி மக தெப்பத் திருவிழா 3 நாள் இந்த தெப்பத் திருவிழா நடக்கும்னு சொல்கிறாங்க. திருக்கோஷ்டியூர் கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இந்த தெப்பக்குளம் இருக்குது. இங்கே வந்து வேண்டுதலை வந்து மக்கள் வந்து விளக்கு வச்சு தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்துவாங்க. இந்த விளக்கில் வந்து கோலம் போட்டு, நம்ம நார்மலாக வீட்டில் விளக்கத்தை எப்படி போடுமோ அது மாதிரி அதுக்குள்ள மரியாதையோட கோலம் போட்டு பூக்கள் போட்டு விளக்கில் எண்ணெய் ஊற்றி விளக்கு திரி போட்டு அங்கே விளக்கேற்றி அவங்க பிரார்த்தனைகளை செலுத்துகிறாங்க. இந்த அவங்க பிரார்த்தனைகள் நிறைவேறின உடனே அடுத்த வருஷம் அதே மாதிரி ஒரு விளக்குக்கு பதிலாக 10 விளக்கு கொண்டாந்து வச்சு அவங்க நன்றி தெரிவிக்கிறாங்க. அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறியவங்களோட விளக்குகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விளக்கு எரிஞ்ச உடனே அந்த விளக்கில் 1 ரூபா காயினை வச்சு அதை வந்து இன்னொரு விளக்கு வச்சு மூடி ஒரு மஞ்சள் துணியை வச்சு கட்டி ஒரு டப்பாவில் வச்சு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பிரார்த்தனை செய்கிறாங்க. அவங்க காரியங்கள் நிறைவேறினவுடனே அடுத்த வருஷம் அதை அவங்க கொண்டாந்து அவங்க 10 விளக்கு கொண்டாந்து வைக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னாலே ஒரு 1000 விளக்குக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. இதோ எங்கள் வீட்டில் வந்து அவங்க விளக்கேற்றுறாங்க. கிட்டத்தட்ட 40 விளக்குகள் அவங்க ஏற்றுறாங்க. எங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பிரார்த்தனை செஞ்சு இவங்க எல்லாம் வந்து இந்த விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து பயங்கரமான கூட்டம். இதோ இந்த அம்மையார், இந்த அம்மா சொல்லக்கூடிய கருத்துக்களை கேளுங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு காரியமுமே எங்களுக்கு அந்த விளக்கேற்றி நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இன்னமும் நாங்கள் வந்து எல்லா காரியத்தையும் நிறைவேறணும் அப்படின்னு வரோம். நாங்கள் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து எல்லாருக்குமே காரியம் நிறைவேறி இருக்கு. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு இது. நம்ம என்ன நினச்சி வரோமோ அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும்.
கிட்டத்தட்ட 15 வருஷமாக அவங்க தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை செய்கிற மாதிரி அவங்களோட எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறிட்டு வர்றதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், விளக்குகள் தீபம் எப்படி ஒளிருது அப்படின்ட்டு அவங்களுடைய நம்பிக்கை எல்லாம் அந்த ஆண்டவன் மேலே வச்சு இந்த விளக்கை ஏற்றுறாங்க. இதே மாதிரி இந்த விளக்கை எடுத்துகிட்டு போகிறவங்களும் அதே நம்பிக்கையோடு எடுத்துகிட்டு போய் அவங்க காரியங்களும் வெற்றி அடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முன்னெல்லாம் அந்த தெப்பக்குளம் அதனுடைய படிக்கட்டில் தான் அந்த விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. இப்போ மக்கள் கூட்டம் அதிகமாகிடுச்சு, பக்தி அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் எங்கே பார்த்தாலும் மக்கள் தலை, பெண்கள் தலை விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. கால் விரல் வைக்க இடம் கிடையாது, அந்த அளவுக்கு விளக்குகள்லாம் எல்லா இடத்துலையும் ஏற்றிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லா இடத்தையும் பாருங்கள், எங்கே திரும்பினாலும் விளக்குகள் தான் இருக்கும். ரொம்ப பயமாக கூட இருக்குது சில சூழ்நிலைகள். ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் தீபம் வேறு எரிஞ்சிட்டு இருக்கு. குனிஞ்சு உட்காந்து நிமிர்ந்து சைடில் பண்ணிட்டுலாம் விளக்கேற்றிட்டு இருக்காங்க. யார் மேலேயும் இந்த தீபங்கள் பற்றக்கூடாதுன்னு நமக்கு தான் பதைப்பாக இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் இறைவன் மேலே பாரத்தை போட்டு அவங்க வந்து அந்த பிரார்த்தனைகளை செலுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூடுதல் கவனமாக மக்கள்லாம் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்றைக்கி கடுமையான மழை வேறு பெஞ்சதுனால விளக்குகள்லாம் அந்த உள்ள தண்ணி வந்து விளக்குகள்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. அந்த ஈரத்துலேயும் மக்கள் அதை பொருட்படுத்தாமல் உட்காந்து பிரார்த்தனைகளை செலுத்தினாங்க, விளக்கேற்றி கும்பிட்டாங்க. நான் நின்னப்போ கூட கொஞ்சம் வெளியே போனீங்கன்னா ஒரு 10 லேடிஸு விளக்கேற்றுவோம் சார்னு கேட்டாங்க. அதனால் நானும் வெளியில் வந்தேன். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம், நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை வெற்றி பெறுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அதனால் நீங்களும் இதோ அந்த கம்பி போட்டிருக்காங்கல்ல, இதுதான் வந்து அந்த தெப்பக்குளம். அதனால் இப்போ அங்கே போக முடியாதனால மக்கள் பூரா வெளியே இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் நடமாட்டம், கூட்டம், கடைகள் பூரா விளக்கு கடைகள் தான். விளக்கு, டப்பா, மஞ்சள் துணி இப்படி தான் விற்கிறாங்க. குறிப்பாக குறவர் இனத்தை சேர்ந்தவங்க வந்து அதிகமாக வந்து 90% அவங்க தான் கடை போட்டிருக்காங்க. ஒரு விளக்கு 1 ரூபான்னு விற்றுட்ருக்காங்க, டப்பா 10 ரூபான்னு விற்கிறாங்க. மக்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவி செய்கிறாங்க. உழைச்சி வாழணும் அப்படின்னு நமக்கும் அவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் அவங்களுடைய கடைகள்லாம் போட்டு எப்படி வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், குடும்பத்தோடு வந்திருந்து. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இறைவனை வேண்டி அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த திருக்கோஷ்டியூர் போய் இந்த தெப்ப உற்சவத்தில் கலந்துக்கிட்டு மக்களுக்கு உங்கள் பிரார்த்தனைகளையும் செலுத்தி மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து எல்லோரும் நலமாக இருக்க பிரார்த்தனை செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து பிள்ளையார்பட்டி போனோம். அதனால் இங்கே இருக்க திருக்கோஷ்டியூர் முடித்த அவ்வளோ கூட்டமும் பிள்ளையார்பட்டிக்கு தான் வந்துடுறாங்க. அதனால் ரெண்டையும் நீங்கள் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 3 நாள் நடக்குமா. நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய வாய்ப்பு, உங்களுடைய பிரார்த்தனைகள் செலுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil channel எழுதி அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற பக்தி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தயவுசெய்து நம்முடைய YouTube சேனல்லையும் Facebook பேஜஸ்லேயும் நீங்கள் comment பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நாங்கள் வீடியோ போட எனக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மக்களுடைய பெண்களுடைய பங்களிப்பு விளக்கை தேடி. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.